To Tamil job factory. நம்ம சேனலில் தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்புகள் பற்றின தகவல் வந்து கணிசாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் அலுவலக உதவியாளர் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கான போஸ்டிங் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிளர்க்கு, அதுக்கப்புறம் டிரைவர், இது மாதிரியான போஸ்டிங் எல்லாமே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து 8th pass பண்ணியிருக்கீங்க, 10th அல்லது 12th pass பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலே போதுமானது. மினிமம் வந்து 10th படிச்சிருந்தீங்கனாலே போதும். இதுக்கு வந்து எக்ஸாம்ஸ் எதுவும் கிடையாது, டேரெக்டாக இன்டர்வியூ மட்டும்தான் இருக்கும். தென் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு 19,500 ப்ளஸ் அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட 20,000 பக்கமாக ஸ்டார்டிங்லேயே கிடைக்கும். தென் இது வந்து பியூர்லி பர்மனன்ட் Government job அப்படிங்கிறனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேலரி வந்து அதிகபட்சம் 62,000 வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. தென் லாஸ்ட் டேட் 30/9/2025 வரைக்கும் வந்து டைம் இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸ் எல்லாம் வந்து எதுவும் கிடையாது. தென் இதில் வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன போஸ்டிங் கொடுத்துருக்காங்க, எங்கேருந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி தமிழ் ஜாப் ஃபேக்ட்ரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக அவங்க கொடுத்துருக்கூடிய ப்ரெஸ் ரிலீஸ். அதாவது பார்த்தீங்கன்னா ஊராட்சி ஒன்றிய தலைப்பின் கீழ் ஈப்பு ஓட்டுநர், அதாவது டிரைவரு, அதுக்கப்புறம் அலுவலக உதவியாளர், இரவு காவலர் அப்படிங்கிற கேட்டகரியில் 3 கேட்டகரியில் உங்களுக்கு வந்து போஸ்டிங் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் tnrd.tn.gov.in இந்த வெப்சைட்டில் நீங்கள் போயிட்டு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது மூலமாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. 1/9/2025 வரைக்கும் வந்து லாஸ்ட் டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் வந்து இதில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி தான் வந்து இவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில போஸ்டிங், அதாவது ஆஃபீஸ் அசிஸ்டண்ட், இது மாதிரி தனித்தனியான நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அலுவலக உதவியாளருக்கான நோட்டிஃபிகேஷன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் சேலரி 15,700லேருந்து அதிகபட்சம் 58,100 வரைக்கும் வந்து உங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் வந்து 18 வயது கம்ப்ளீட் ஆகிருக்கணும். தென் அதுக்கப்புறம் பிசி எம்பிசினா 34 வயது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எஸ்சி எஸ்டினா 37 வயது வரைக்கும் இருக்கிறவங்க நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. இந்த ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு மட்டும் 2 போஸ்டிங் இருக்குது. நீங்கள் 8th pass பண்ணியிருக்கணும். ப்ளஸ் உங்களுக்கு சைக்கிளாவது ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். அதாவது பைக்கு, அதாவது சைக்கிளை இவங்க கேட்டுக்கிறது மிதிவண்டி தான் கேட்டிருக்காங்க. ஸோ சைக்கிளாவது ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதான் வந்து இவங்க கேட்டிருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்சி எஸ்டிக்கு வந்து 50 ரூபா, மற்றவங்களுக்கு வந்து 100 ரூபா நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கான ஃபீஸ் சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட் 30/9/2025 வரைக்கும் வந்து இதுக்கு டைமிங் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ ஒவ்வொரு போஸ்டிங்கும் ஒவ்வொரு மாதிரி டைமிங் கொடுத்துருக்காங்க. அடுத்தது விண்ணப்பதாரர்கள் உங்களோட கல்வி தகுதி சான்று, சாதி சான்று, முன்னுரிமை சான்று ஆகியவை ஆதாரம் கண்டிப்பாக பதிவேற்றம் செய்ய வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் அப்லோட் பண்ணணும் வெப்சைட்டில். ஸோ அதில் வந்து ஜாதி சான்றிதழ், உங்களுக்கான கல்வி தகுதி சான்றிதழ் எல்லாமே அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இதில் வந்து ரெக்ரூட்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது இது எங்கேருந்து கொடுத்துருக்காங்கன்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, அதாவது திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் பாளையங்கோட்டை ஊராட்சி ஒன்றியத்தில் வந்து கொடுத்துருக்காங்க உங்களுக்கு அலுவலக உதவியாளருக்கான போஸ்டிங். ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில போஸ்டிங் இருக்குது, அதை பற்றியும் பார்க்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஈப்பு ஓட்டுநர் அப்படிங்கிற கேட்டகரிக்கான போஸ்டிங். இதுக்கு வந்து 19,500லேருந்து அதிகபட்சம் 71,900 வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து இதுக்கு வந்து ரொம்ப அதிகம் தான். அடுத்தது பார்த்திங்கன்னா இதுக்கான குவாலிஃபிகேஷனுக்கான ஏஜும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி 42, பிசி எம்பிசி 34, ஜென்ரல் வந்து 32 வயது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. 8th pass பண்ணியிருந்தால் போதும். டிரைவிங் லைசன்ஸ் வேணும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முன் அனுபவமும் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்க அப்படின்னா சேமஸ் அதே தான். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கேருந்து கொடுத்துருக்காங்கன்னா திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் சேரன் மகாதேவி ஊராட்சி ஒன்றியம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஊராட்சி ஒன்றியத்தில் உங்களுக்கு வந்து லாஸ்ட் டேட்டாக 30/9/2025. ஸோ அதுக்குள்ளே இந்த ஈப்பு ஓட்டுநருக்கான கேட்டகரியில் நீங்கள் வந்து போஸ்டிங் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் அப்ளை பண்ணுறது எல்லாமே tnrd.tn.gov.in இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் போயிட்டு அப்ளை பண்ணிக்கலாம். இதனோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஈப்பு ஓட்டுநர், டிரைவரு, அதுக்கப்புறம் வாட்ச்மேன், ஸோ இது மாதிரியான நோட்டிஃபிகேஷன் எல்லாமே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. Thank you.